வணக்கம் உறவுகள். நான் வந்து டி கலாபன். இந்த ஒரு காணொலி ஒன்று போடுறக்காண்டி எங்களுடைய உதவுங்கரங்கள் யூடியூப் சேனலில் உடுப்பிட்டிக்கு வந்திருக்கிற ஒரு அண்ணா விட்ட அவரை பற்றி தெரிஞ்சு கொண்டு போவோம். அவர்கிட்ட வீடியோ ஒரு அண்ணா ஒரு ஆள் எங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு, இவரை பாருங்கோ, இவர் இப்படி ஒரு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார், அவருக்கு ஒரு உதவி ஒன்று தேவை, அவசரமாக உதவி தேவைப்படுது, என்னென்னு சொல்கிறது, மருத்துவ செலவுகள் வேறு ஒரு செலவுகள் அவருக்கு தேவைப்படுது. அப்போ அதான் அவரோட கதைச்சிட்டு போவோம்னு வந்தது. சரிதானே? வணக்கம் அண்ணா.
ஆ.
வணக்கம். என்ன பேர் அண்ணாவுக்கு?
பகீரதன்.
பகீரதன். சரி, இப்போ நீங்கள் தான் இப்போ எனக்கும் தெரியானே உங்களை பற்றி. இப்போ உங்களுக்கு இந்த வருத்தம் என்ன வருத்தம் உங்களுக்கு?
கிட்னியில் கிருமின்னு சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் செய்தால் ஓகே இருந்தது.
ஆ ஆ ஆ
வந்து இப்போ நரம்பு அதுதான் ரோட்டாக வந்து கால் நடக்க மாட்டேன்.
ஆ ஆ காலையில் அது என்ன? அப்போ எத்தனை வருஷமா இந்த வருத்தம் இருக்குது?
இது இப்போ வந்து 6 மாதம்.
6 மாதம். அப்போ செலவுகள் எல்லாம் கரைச்சல்லாம் என்ன?
உழைப்பு இல்லை, நடக்க கொள்ள மாட்டேன் தானே.
ம்.
இப்போ அந்த நான் முதல் கொஞ்சம் 3 மாதம் சீரியஸாக இருந்தேன். நான் கோமால.
ஆ.
எனக்கு ஊர்ஜனம் தான் எனக்கு உதவி ஹெல்ப் பண்ணவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆக்களை சொல்ல விரும்பல நான்.
ஆ சரி, அதை பேர் பண்ணிட்டாம.
அப்போ ஊர் ஜனம் வந்து 2-3 பேர் ஹெல்ப் பண்ணவே, அவன் ஹெல்ப்பாக தான் நான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு எழும்பினான்.
அது சரியோ.
மற்ற ஆக்களும் என் தூரத்தில் இருந்த என் சொந்தக்காரும் பெருசான்றதில் கொஞ்சம் கொஞ்சம் உதவியாக செய்தவையல்.
அது சரியோ.
அப்போ அது இல்லாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் செய்தது அதுக்கு இப்போ 5 லட்சம் ரூபாய் கிட்ட முடியுது.
ஆ.
அதோட சேர்ந்து இப்போ எல்லாம் வந்து இருந்த எங்கிட்ட இருந்த எல்லாம் விற்று கித்து தான் எல்லாம் செய்து முடிச்சினாங்க.
ஓ.
இப்போ ஒரு திருப்பி தண்டுறதுக்கு ஒரு இதுவும் இல்லை.
ம்.
ஒரு தொழில் வடங்கள் செய்யவோ ஒரு தொழில் செய்யவோ இல்லை ஒரு ரெண்டு ஊசி தண்டுறதுக்கு ஒரு கெல்ப்பும் இல்லாததுனால் நாங்கள் இப்படி யூடியூப்பில் ஒன்று சேனலில் பேட்டி கொடுத்தோம்.
சரி, இப்போ அண்ணாக்கு அப்போ என்ன தேவைப்படுது அத்தியாவசியமே?
ஹாஸ்பிட்டலில் வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்குது.
ஆஸ்பத்திரி செலவுகள் அது.
இல்லை,
அப்போ ஒரு மாதத்துக்கு இல்லை கிழமைக்கு அப்போ எவ்வளோ செலவாகும் ஒரு கிழமைக்கு?
கிழமையாண்டு இல்லைன்னா மாதம் இல்லைன்னா மாதம் ஒரு கிழமைக்கு 19,000 அப்படி ஒரு மாதத்தில் கிளினிக் போகிறது மட்டும்.
ஆ.
மருந்துக்கு போய் வர ஆட்டோ காசு இல்லாமல் 19 கிட்ட முடியும்.
சரி சரி. அப்போ இந்த வீட்டு செலவு அது கரைச்சல்லாம் என்ன?
அது நீங்கள்
இல்லை
வணக்கம். நாங்கள் முதல் வந்து வன்னியிலான் இருந்தோம் நாங்கள் மாங்குளத்தில்.
ஆ வன்னியில்.
கணவற்ற இடம் வந்து மாங்குளம்.
ஆ
மாங்குளத்தில் வந்து இவருக்கு வருத்தம்னு சொல்லி கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி எங்களுக்கு ஆமிக்காரர் தான் வீடு கட்டி தந்தார்.
ஆ
வீடு கட்டி தந்தா அங்கே தான் இருந்த நாங்கள்.
ம்.
இருந்து கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டம். அங்கேயும் கொஞ்சம் கடன்கள் லோனுகள் அப்படின்னு சொல்லி இவருக்கு வருத்தத்துக்கு செலவுக்கு எனக்கு உழைக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை தானே.
அது சரியோ?
அதால் வந்து நான் அங்கே இருந்து கொஞ்சம் நொந்துட்டேன். அப்போ இருக்கலாம் போயிட்டு வீட்டை எனக்கு வீட்டை இருக்க கடன்கள் லோன்காரர் அப்படி இப்படின்னு வரவழிக்கிட்டோன்னே ஒன்றும் செய்யலாத.
அது சரியோ?
அப்போ எந்த இடம் இங்கே உடுப்பிட்டி.
உடுப்பிட்டி உங்களோட இடம் உடுப்பிட்டி.
உடுப்பிட்டி. அப்போ நான் அம்மாக்களோட தொடர்பு கொண்டு எனக்கு ஒரு வீடு எடுத்து வச்சுட்டு தான் வந்து இப்போ இங்கே இருக்கிறேன். இது வேற ஒரு ஆக்கிட்ட வீடு தான்.
ஆ ஆ, இது உங்களோட காணி இல்லையா இப்போ?
இது எங்கட காணி இல்லை, வேற ஒரு ஆக்கிட்ட வீடு.
சரி சரி.
அவையல் வாடகை வேண்டுறையில் எங்கட கஷ்டத்தை பார்த்துட்டு வாடகைன்னு சொல்லி தந்துட்டு இப்போ வேண்டுறையில் வாடகை.
ஆ ஆ
அப்போ இங்கே வந்து இப்போ இருக்கிறேன். இங்கே வந்து இவர் கொஞ்சம் நல்லா இருந்தவர் இப்போ 6 மாத காலமாக தான் இவருக்கு ஏழாம வந்தது.
ஆ.
இந்த நரம்பு பிரச்சனை ஓட்ட விழுந்து இதாண்டின்னு சொல்லி அதுவும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஊராக்களும் கதைச்சு அவை வெளிநாட்டுக்காரோடையாக்கும் கதைச்சு அவையல் வேண்டி வந்து அவை மூலமாக எங்களுக்கு கொஞ்சம் காசுகள் தந்தவை.
சரி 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 சரி. ஆ.
தந்து நானும் லோனுகள் எடுத்து இப்போ என்னென்னு சொன்னால் இவருக்கு ஆட்டோ சிலவே எனக்கு நியாயமாக முடிஞ்சது.
ஓ ஓ.
வேற நான் பஸ்ஸில் அந்த டைம் ஏற்றி இறக்கல, கண் மூடுபட்டிருந்தது.
அதான் வருத்தக்காரர் பஸ்ஸில் போய் வர கரைச்சல.
ஓ மேலே கண்ணெல்லாம் மூடுபட்டிருந்தது, கதவே ஒன்றும் இல்லை.
ஆ. ம்.
அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க ஆட்டோகள் அதுகள் இப்போ எல்லா தேவைக்கும் நான் அவையிட்ட கேட்கல. அப்போ நானும் கொஞ்சம் லோனுகள் எடுத்து கடன்கள் பட்டு தான் ஹாஸ்பிட்டல் செலவு செய்தேன் நான்.
அது சரியோ? ம்.
இப்போ எனக்கு 2 மாசமா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அது சரியா இருக்கும்.
ஓ எனக்கு உதவின்றது இல்லை. அவன் சகோதரங்களும் செய்தவ உதவி. இப்போ நான் தந்தவ தந்து நானும் லோனுகள் எடுத்து இப்போ என்னென்னு சொன்னால் இவருக்கு ஆட்டோ சிலவே எனக்கு நியாயமாக முடிஞ்சது.
ம். ஆ. ஓ ஓ.
வேற நான் பஸ்ஸில் அந்த டைம் ஏற்றி இறக்கல, கண் மூடுபட்டிருந்தது.
அதான் வருத்தக்காரர் பஸ்ஸில் போய் வர கரைச்சல.
ஓ மேலே கண்ணெல்லாம் மூடுபட்டிருந்தது, கதவே ஒன்றும் இல்லை.
ஆ. ம்.
அப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க ஆட்டோகள் அதுகள் இப்போ எல்லா தேவைக்கும் நான் அவையிட்ட கேட்கல. அப்போ நானும் கொஞ்சம் லோனுகள் எடுத்து கடன்கள் பட்டு தான் ஹாஸ்பிட்டல் செலவு செய்தேன் நான்.
அது சரியோ? ம்.
இப்போ எனக்கு 2 மாசமா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அது சரியா இருக்கும்.
ஓ எனக்கு உதவின்றது இல்லை. அவன் சகோதரங்களும் செய்தவ உதவி. இப்போ நான் நெடுகலம் அவையும் கஷ்டம் எங்களை மாதிரி தான்.
ம். ஆ.
அப்போ நாங்கள் கேட்க இல்லாதானே நெடுகலம்.
அது சரி, அது அப்படித்தானே. ஒருத்தருக்கும் ஒரு தேவைகள் பிரச்சனைகள்.
ஓ இப்போ அவை தந்தவ ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் தந்தவ.
ம்.
இப்போ நான் நெடுகலம் இனியும் திருப்பி திருப்பி தாங்கொண்டா வேட்டையும் கேட்க இல்லாதானே.
ஓகேடா.
அப்போ அதுக்கு பிறகு தான் இப்போ யோசிச்சு போட்டு நாங்கள் எப்படி சணல் ஊடாயிரங்களுக்கு உதவிகள். அந்த 2 பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள், மூத்தவாக்கு 13 வயசு, ரெண்டாவது மகன் அவருக்கு 12 வயசு.
ஆ, எத்தனை வயசு? ஆ ஆ
இப்போ அவன் படிப்பு, மகளுக்கு மூத்தவாகும் வருத்தம், அவாக்கும் சுவாச பை பிரச்சனை இருக்கு.
ஆ ஆ
அவள் 3 தரம் இப்போ கண்டி கொண்டு போய் கொண்டு வந்துட்டேன்.
ஆ
கொண்டு வந்து போய் தாண்டி இப்போ யாழ்ப்பாணம் நான் கேட்டேன். என்னன்னு சொன்னேன், எனக்கு வேற விட்டுட்டு நான் மகளை கொண்டு திரிய கஷ்டம் தானே.
ஆ. தூர இடத்துக்கு போய் வரையில என்ன நடக்க மாட்டேன்.
ஓ அப்போ யாழ்ப்பாணம் தான் இப்போ ட்ரீட்மெண்ட் செய்கிறேன்.
சரி.
இப்போ அவ ஹாஸ்பிட்டல் கொண்டு போய்க்க அவரையும் ஆட்டோ பிடிச்சி கொண்டு தான் போகிறேன். தனியாக விட்டுட்டு போக உதவி இயலும் இல்லை எனக்கு. இப்போ அம்மாக்களோடய நான் விட்டுட்டு போக இயலாதானே, நான் பார்க்குற மாதிரி வராது தானே.
ஓம் ஓம். அது சரி.
அப்போ இப்போ எங்களுக்கு சரியான கஷ்டமாக போயிட்டுது. அதுக்கு பிறகுதான் நாங்கள் இப்போ இந்த இதை ஒரு சணலூடா தொடர்பு கொண்டு எங்களுக்கு உதவி கேட்போம்னு சொல்லி அவர் குளிசை அதுகளுன்னு சொல்லி நிறைய சின்ன ஓ அவர் சாப்பிட்றன்ற விட அவர் கூடுதலாக பால்கள் அதெல்லாம் குடிக்கிறது, மாவகை
ம். மருந்து செலவு, மருத்துவ செலவுக்கு என்ன? ஆ ஆ. நீராகாரம் மாதிரி தண்ணி சாப்பாடு அப்படித்தானே?
தண்ணி சாப்பாடு இந்த பழங்கள் அதுவெல்லாம் அவருக்கு கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த இறுக்கமான சோறு கறி சாப்பிட்டோன்னா மூச்செடுக்கல பிரச்சனை வருது.
ஓ. ஆ.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு எங்களோட தேவைகளுக்கு பிள்ளைகள்ட்ட படிப்பு செலவு எங்களோட இதுகளுக்கு வந்து ஒரு தொழில் ஒன்று இயக்கி தந்தாலும் எங்களுக்கு உதவியா இருக்கும். தொழிலுக்கு
என்ன சம்பந்தமான என்ன வேலையுண்டு, என்ன வேலையோ இல்லாட்டில் வீட்டில் செய்யக்கூடிய மாதிரியுமா?
எனக்கு வீட்டோட செய்யக்கூடிய மாதிரி தான் தொழில் வேணும். சொன்னா எனக்கு மகளுக்கும் வருத்தம், ஹஸ்பண்டுக்கும் வருத்தம்.
ஓ ஓ ஓ ஓ.
இப்போ இவ ரெண்டு பேரையும் விட்டுட்டு எனக்கு ரோட்டுக்கு இப்போ கேட்டு தாண்டியே நான் போயலாம் நிலைமையிலான் இருக்கிறேன். ரெண்டு பேரையும் நான் தான் பார்க்கணும்.
என்ன அந்த வீட்டோட என்ன வேலை செய்ய தகனையாக?
எங்களுக்கு இந்த கடைக்கு சாமான் போட ஏற்கனவே இருக்குதானே ஒரு கடை ஒன்று இதுக்குள்ளவே ஓ சின்ன கடை ஒன்று இருக்குது.
ஓ ஓ சின்ன கடையா?
அதுக்கு வந்து எங்களுக்கு சாமான் போட்டு நடத்தக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்தி தந்தாலும் உதவியா இருக்கும்.
ம்.
எனக்கு அது வீட்டோட ஹெல்ப்பா இருக்கு.
ஆ சரி சரியா சரியா கடையை காட்டுவோம் என்ன?
தனியா உருண்டை வச்சிருந்து பிரியோசனம் வந்து இல்லை. இப்போ கொஞ்சம் பழங்கள் மரக்கறிகள் மற்ற கொஞ்சம் சாமான்கள் போடக்கூடிய மாதிரி நிறைய சாமான் போட்டால் தான் ஆக்களும் வருவினம்.
ம் ம். அது சரியோ.
அதுக்கு அது ஒரு உதவி செய்தாலும் பெரிய உதவியா இருக்கும் எங்களுக்கு.
இப்போ வேறு பிள்ளைக்கு மருத்துவ செலவு உண்டு, அதை எவ்வளவு முடியும் மாதம் அவாவுக்கு?
அவாக்கு மாசத்துல 3 கிளினிக் போடினோம்.
ஆ
இப்போ டெஸ்டிங் வந்து எனக்கு அரசாங்க ஹாஸ்பிட்டல்ல இல்லைன்னு சொல்லி வெளியால 15,000 கட்டி இப்போ 2 டெஸ்டிங் செய்துட்டேன் வாக்கு செய்து இங்க இருந்து திருப்பி அந்த டெஸ்டிங் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி இப்போ எஃப்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து எடுத்து அனுப்பி இருக்கணும்.
ஆ
அங்க கொழும்புக்கோ கண்டிக்கா எனக்கு எங்கேன்னு தெரியல, அனுப்பி இருக்கணும்.
ம். ஆ சரி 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 சரி.
அந்த ரிப்போர்ட்டுகள் இன்னும் வரையில. இந்த மாசம் 27ஆம் தேதி தான் வாக்கு ரிப்போர்ட்டுகள் வரும்.
ம். சரி.
14, 15, 16 இவருக்கு செக்அப், 16 கேமரா விடுறது இந்த மாசம்.
ம். ஆ.
இப்போ போன மாசம் 15ஆம் தேதி கிளினிக்கே உண்மையா கொண்டு போயிடல நான்.
ம் ம்.
என்னோட எங்களுக்கு வாகனம் பிடிச்சி கொண்டு போற அளவுக்கு எனக்கு கையில காசு பிரச்சனையா போயிட்டுது.
அது சரியோ.
இப்போ இந்த கேமரா நாலாண்டே கேமரா விடணும். 16ஆம் தேதி விடிய அங்க கேமரா விடணும்.
ஆ. அப்போ கடைசியாக இப்போ எப்போ போனீங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
நாங்கள் 2 மாசம் ஹாஸ்பிட்டல் போயிடல. எங்களுக்கு காசுகள் பிரச்சனை, ஓ என்ன லோனுகள் அதுகள்னு சொல்லி இப்போ அதுகள் பார்க்குறதோ வீட்டு செலவு பார்க்குறதோ பிள்ளைன்ற இப்போ வாக்கு முறையே கிளினிக் மாறி மாறி ஒரு மாசத்துல இப்போ 4-5 தரம் இவாக கொண்டு போனான்.
போய் காசு பிரச்சனையால என்ன? ம். ஆ சரி சரி சரி.
அப்போ இவர் தன்னை கொண்டு போகிற விட பிள்ளையை தான் முதல் பார்க்கணும்னு சொல்லி அவர் பிள்ளையை தான் கொண்டு போனாங்க.
அது சரியோ, உண்மைதானோ? ம். சரி, வேறு என்ன சொல்கிறது? மற்ற அந்த பதிஞ்ச டாக்குமெண்ட்ஸுகள் ஏதாவது காட்டலாம் மேக்கலரங்க பார்க்குறாங்க யோசிப்பிடம் தானே இப்போ.
இவற்ற மெடிக்கல்களோ போக காட்டலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ. என்ன
அப்பா அந்த கூட
நான் பார்க்குறாக்காண்டி இல்லை, இப்போ பார்க்குறாக்கள் இருக்கிறேன் தானே, அதை ஒருக்கா காட்டினா அவைக்கு விளங்கிக்கொள் விளங்குகிறோம் என்ன, அதுக்காண்டித்தான்.
சரி. ஓ
மற்றபடி நான் பார்க்கணுமெண்டா காண்டி கேட்குறேன்.
ஆ சரியோ.
மற்றதை பார்த்துமே எனக்கு விளங்காது. இது நீங்கள் பார்க்குறாக்காண்டி தான் நான் சும்மா காட்டுறேன். எனக்கு இது ஒன்றும் விளங்காது, கொஞ்சம் கிட்ட பிடிக்குங்க. இது என்ன இவ்வளோ கட்டும், இது ஒன்று சரிதானே? இது அண்ணான்ற ரிப்போர்ட்டுகள் தான் எல்லாம். எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை. நான் காசு கட்டு அது இருக்கட்டும். இப்போ வேறு என்னோட இந்த அண்ணாவுக்கு வந்து மருத்துவ செலவு இல்லாட்டி ஒரு சின்ன கடை ஒன்று வச்சிருக்கிறோம். அதை கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, பெருப்பிக்கவோ இல்லாட்டி சாமான் போடவோ யாரும் உறவுகள் கட்டாயம் பார்த்துட்டு உதவி செய்யுங்கோ. இதை மறக்காமல் வேறு என்ன சொல்கிறது, உதவுங்கிறவங்களே இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன சரிதானே? மற்ற வீடியோவை ஷேர் பண்ணினா பார்த்துட்டு யாராவது அண்ணாக்களோ அம்மாக்களோ இவருக்கு உதவி செய்யணும். எனக்கு ஒன்றும் விளங்காது, நான் காட்டுறேன், அவ்வளோ தான். 2 மாதமே அண்ணா கிளினிக்கு போகலையாம், பணப்பற்றாக்குறை. என்னக்கா அதான் பணப்பற்றாக்குறை, மற்ற பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு, வேறு என்ன சொல்கிறது, நிறைய பிரச்சனை இருக்கு.
மகளை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம்.
அதான்
இது மகள்
புஷ் பண்ணுங்க. இது வந்து மகளின் இது அவக்கு வந்து 13 வயசு, அவக்கு என்ன ஒரு சுவாச என்னக்கா அது வருத்தம்,
அவக்கு சுவாச பிரச்சனை, வளர்ச்சி காணும். அவ 13 வயசுக்கு
சுவாச குழாயில் என்ன அவக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்காம். சொல்லுங்க, நீங்களாம் சொல்லணும்.
அவக்கு சுவாச பிரச்சனை. மற்ற அவ 13 வயசுக்கு ஏற்ற அந்த ஆக்டிவிட்டி ஒன்றும் இல்லை பிள்ளைக்கு.
ஆஹா சரி சரி
அவக்கு மருந்து கண்டியில் 3 தரம் கொண்டே கண்டியில் செய்து கொண்டு இப்போ மருத்துவம் உங்கள் ஜெஃப்னா ஹாஸ்பிட்டல்லாம் நடக்குது.
ம் சரி சரி, நீங்கள் தான் கொஞ்சம் சொல்ல, வேறு என்ன சொல்ல இருக்கு? வேறு என்ன சொல்ல இருக்கு?
நாங்கள்
என்ன சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டோம்.
சரி, நீங்கள் தான் சொல்லுங்க. மற்ற உறவுகள் பார்த்துட்டு எங்களுக்கு உதவி செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன சொல்கிறது, எங்களுக்கு வேற அது உதவிக்கிறேன் நீட்டுங்க, உதவி செய்றீங்க என்றால் உங்களுக்கு என்ன என்ன உதவி செய்தா என்ன?
இந்த அண்ணா வந்து இப்போ எங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு வீடியோ எடுத்தார். அவர் தண்டை வேலையை விட்டுட்டு வந்து தான் இந்த வீடியோ எடுக்க வந்தவர். இதை நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு உதவி செய்யலும்னு சொன்னால் செய்யுங்க. இதைத்தான் எங்களாலையும் சொல்லலும்.
சரிதானே? உறவுகள், இந்த புலம்பெயர்ந்த உறவுகளோ என்ன அக்காக்கள் அண்ணாக்கள் அம்மாக்கள் யாரெண்டாலும் பார்த்து இந்த அண்ணாக்கும் அக்காக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியே செய்யுங்கோ. வேறு என்ன சொல்கிறது, அவன் ஃபோன் நம்பர் வேண்டாம் கேளுங்கோ, நான் கண்டிப்பாக தருவேன். அவையோட கதைச்சு இல்லை அவையோட நீங்கள் நேரடியாக தான் உதவி செய்யணுமெண்டா அவைக்கு உதவி செய்யலாம். மற்ற என்னென்னு சொல்கிறது, உங்களோட தான் உதவி செய்யணுமென்றாலும் உதவி செய்யலாம். சரிதானே? வேறு என்ன, அதுக்கு ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது, அது அதையும் இருக்க நான் காட்டுறேன், அதையும் பாருங்க. வேறு என்ன சொல்கிறது, வீடியோ பார்த்தாக்களுக்கு நன்றி. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க வீடியோவை. எல்லோரும் யாருண்டாலும் பார்த்துட்டு இந்த அக்காக்களுக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும்னு நானும் நம்புகிறேன். என்னக்கா பார்த்துட்டு உதவி செய்யணும், கவலைப்பட வேண்டாம். என்னண்ணா? சரி, ஓகே, நன்றி.
இதான் அந்த அக்காவின் கடை, சரிதானே? கடையில் கடை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் சாமான்கள் தான் இருக்கு. இஞ்சி. இந்த அக்காவுக்கு கடைக்கும் கொஞ்சம் சாமான்கள் வண்டி போடுறதுக்கு உதவி தேவைப்படுதாம். பார்த்து உங்களுக்கு என்ன உதவி செய்யலுமோ பார்த்து அந்த அக்காவுக்கு உதவி செய்யலாம்.